நாகை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ளது செவ்வாய் ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோவில். இத்தலத்தில் வைத்தியநாத சுவாமி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பொதுவாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கும் சிவன் இங்கு மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். ஐந்து கோபுரங்கள் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளன என்பது கூடுதல் சிறப்பு. மக்களுக்கு ஏற்படும் நோய்களை நீக்க பூலோகம் வந்த தன்வந்திரி முறையாக மருத்துவம் பார்க்காமல் அலட்சியம் செய்ததை அடுத்து சிவனே வைத்தியராகவும் அம்பிகை மருத்துவச்சியாகவும் இங்கு தோன்றியதாக ஐதீகம்.
ஆரம்பத்துலேருந்தே வந்து நிறைய பேருக்கு நோய் நொடி இருக்கும்போது இங்கே வந்து அவர் காட்சி அளித்ததுனால தான் இது வைத்தியநாதர் சுவாமி அப்படின்ற இது தலம் பெற்றது. இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் நிறைய தடவை வருவோம் போவோம். குழந்தைக்கு பெரியவங்களுக்கு என்ன நோயாக இருந்தாலும் அது எங்களுக்கு இங்கே வந்துட்டு போனால் சரியான மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும். இப்போ கூட லாஸ்ட் வீக் ஒரு சின்ன அடிபட்டுச்சு, அதுக்காக தான் இங்கே வந்துட்டு போனால் ஒரு மன திருப்தியோடு இருக்குன்றதுக்காக தான் வந்தோம். வந்துட்டு போகும்போது எங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. இங்கே வந்தால் கண்டிப்பாக உடலில் இருக்க எல்லா ப்ராப்ளமும் சரியாகுன்ற ஒரு நம்பிக்கை.